இசை அரசி பி.சுசீலா கடந்து வந்த பாதை என்ற ஒரு சுவாரஸ்யமான தகவலை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். வாங்க பதிவிற்குள் போகலாம். வட இந்தியாவில் லதா மங்கேஷ்கர் போன்று தென்னிந்தியாவின் பாடும் வானம்பாடி p.சுசீலா. எண்பத்தி நான்கு வயதான p.சுசீலா அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக சினிமாவில் பாடி வருகிறார். ஆந்திர மாநிலம் விஜயநகரத்தில் மகுந்தராவ் சேஷாவதாரம் தம்பதிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு பதிமூன்றாம் தேதி நவம்பர் மாதம் பிறந்தவர் பின்னணி பாடகி p.சுசீலா அவர்கள். சிறு வயதிலேயே இவரிடம் இசை ஆர்வம் இருந்ததை கண்டு கொண்ட அவரது பெற்றோர் முறைப்படி கர்நாடக சங்கீதம் கற்றுக் கொடுக்க ஏற்பாடு செய்தார்கள். இசை மேதை துவாரம் வெங்கடசாமி நாயுடுவிடம் முறையாக இசை பயின்றார் p.சுசீலா. அதன் பின்னர் விஜயநகரம் இசைக்கல்லூரியில் டிப்ளமோ படிப்பை படித்து அதில் முதல் வகுப்பில் தேறினார். இதற்கு முன்பே வானொலி நிகழ்ச்சிகளிலும் பாடல்கள் பாடிக்கொண்டிருந்த பி சுசீலாவிற்கு அதே வானொலி நிலையத்தின் மூலம் சினிமாவில் பாடவும் வாய்ப்பு வந்தது என்பது எதிர்பாராத ஒன்று. அந்த காலத்தில் மிகப்பெரிய இசையமைப்பாளரான பெண்டியாலா நாகேஸ்வர ராவ் தான் இசையமைக்கும் ஒரு புதிய திரைப்படத்திற்கு புதிய குரல்களை தேடிக்கொண்டிருந்தார். வானொலி நிலையத்தில் பாடிக்கொண்டிருப்பவர்களில் சிலரை அனுப்பி வைக்குமாறு நிலையத்தாரிடம் நாகேஸ்வர ராவ் கூற, வானொலி நிலையத்தாரும் ஐந்து பேரை அனுப்பி வைக்க அதில் ஒருவர்தான் p.சுசீலா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டு ஏ நாகேஸ்வர ராவ் ஜி வரலட்சுமி நடிப்பில் பெண்டியாலா நாகேஸ்வர ராவ் இசையமைப்பில் தமிழ் தெலுங்கு மொழிகளில் உருவான படம்தான் பெற்ற தாய் என்ற திரைப்படம். இந்த திரைப்படம்தான் பி சுசீலாவின் திரை இசை பயணத்தின் ஆணிவேர். ஏதுக்கு அழைத்தாய் ஏதுக்கு என்ற பாடல்தான் இவரது முதல் திரைப்பட பாடலாகும். இந்த பாடலை பி சுசீலாவுடன் பாடியவர் பாடகர் ஏ எம் ராஜா. இதன் பின்னர் ஏவிஎம் ஸ்டுடியோவில் மாத சம்பளத்தில் பின்னணி பாடகியாக இருந்து வந்தார் p.சுசீலா. பாடகி பி சுசீலாவின் திரைப்பயணத்தில் ஒரு மிகப்பெரிய திருப்பத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்தாம் ஆண்டு வெளிவந்த கணவனே கண்கண்ட தெய்வம் என்ற திரைப்படம் மாற்றியது என்றால் அது மிகையல்ல. காரணம் என்னவென்றால் அந்த திரைப்படத்தில் அவர் பாடிய அத்தனை பாடல்களும் தேனில் விழுந்த பலாவாக இனிமையாக இருந்தது. எந்த உள்ளம் துள்ளி விளையாடுவதும் ஏனோ, உன்னை கண் தேடுதே, உன் எழில் காணவே உள்ளம் நாடுதே, அன்பில் மலர்ந்த நல் ரோஜா, கண்வளராய் என் ராஜா போன்ற பாடல்கள் இன்றளவும் ரசிகர்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்தவை. பி சுசீலாவின் திரை மகுடத்தில் மீண்டும் ஒரு வைரக்கல் பதித்த படம் உத்தமபுத்திரன் என்ற திரைப்படம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படத்திற்கு இசையமைத்தவர் ஜி ராமநாதன். பாடகிகள் P Leela, Jikki, A P Komala, Jamuna Rani என்று பலர் இந்த திரைப்படத்தில் பாடியிருந்தாலும் பி சுசீலாவிற்கு கிடைத்த பாடல்கள் தனி முதிரை பதித்தன என்றே சொல்ல வேண்டும். முல்லை மலர் மேலே மொய்க்கும் வண்டு போலே, அன்பே அமுதே அருங்கனியே, உன்னழகை கன்னியர்கள் சொன்னதினாலே போன்ற பாடல்களினால் அவர் நிலை உயரப் பெற்றார் என்றே சொல்ல வேண்டும். இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் ஆண்டில் இயக்குனர் ஸ்ரீதரின் இயக்கத்தில் பின்னணி பாடகர் ஏ எம் ராஜாவின் இசையில் வந்து ஒரு மிகப்பெரிய வெற்றி அடைந்த திரைப்படம்தான் கல்யாண பரிசு என்ற திரைப்படம். இந்த திரைப்படத்தில் மொத்தம் எட்டு பாடல்கள். அதில் ஐந்து பாடல்கள் பி சுசீலா பாடியவை. அத்தனையும் முத்தானவை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் ஆண்டுகளின் ஆரம்பம் மெல்லிசை மன்னர்கள் எம் எஸ் விஸ்வநாதன், ராமமூர்த்தி என்ற இரட்டையர்களின் இசை விஸ்வரூபம் ஆரம்பம் என்றே சொல்ல வேண்டும். விஸ்வநாதன் ராமமூர்த்தி இசையில் இயக்குனர் பீம்சிங் இயக்கத்தில் வந்த பாவரிசை படங்கள் திரையிசையில் ஒரு மிகப்பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தியது. பாவ மன்னிப்பு, பாசமலர், பாலும் பழமும், பார்த்தால் பசி தீரும், பார் மகளே பார் என்று பாவரிசை படங்களில் பாடகி பி சுசீலாவின் குரலில் வந்த அத்தனை பாடல்களும் சாகா வரம் பெற்றவை. மலர்ந்தும் மலராத பாதி மலர் போல, யார் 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 அவள் யாரோ, மயங்குகிறாள் ஒரு மாது, அத்தான் என்னத்தான், பாலிருக்கும் பழமிருக்கும் பசி இருக்காது, ஆலய மணியின் ஓசையை நான் கேட்டேன், காதல் சிறகை காற்றினில் விரித்து, யாருக்கு மாப்பிள்ளை யாரோ, கொடி அசைந்ததும் காற்று வந்ததா என்று பி சுசீலா பாடிய பாடல்களை சொல்லிக்கொண்டே போகலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டாம் ஆண்டு ஏவிஎம் தயாரிப்பில் உருவான உயர்ந்த மனிதன் என்ற திரைப்படத்தில் மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன் இசையமைப்பில் பி சுசீலா பாடிய நாளை இந்த வேலை பார்த்து ஓடிவா நிலா என்ற பாடலுக்காக அந்த ஆண்டு சிறந்த பாடகிக்கான தேசிய விருதினை பெற்றார் பி சுசீலா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதாம் ஆண்டுகளின் பிற்பகுதியில் குறிப்பாக இசையமைப்பாளர் இளையராஜாவின் வருகைக்கு பின் அடுத்த தலைமுறை கலைஞர்கள் திரைத்துறையில் கால் பதித்த காலம் அது. இந்த காலகட்டங்களில் பி சுசீலாவின் பாடல்களின் எண்ணிக்கை முன்பிருந்த அளவுக்கு இல்லை என்றாலும் இசைஞானி இளையராஜாவின் இசையிலும் ஏராளமான வெற்றி பாடல்களை பாடியிருக்கிறார் பி சுசீலா. இளையராஜாவின் முதல் படமான அன்னக்கிளி என்ற திரைப்படத்தில் சொந்தமில்லை பந்தமில்லை பாடுது ஒரு பறவை என்ற பாடலை பாட ஆரம்பித்தவர் அவரது இசையில் எண்ணற்ற பாடல்களை பாடியிருக்கிறார் பி சுசீலா. கண்ணன் ஒரு கைக்குழந்தை, டார்லிங் டார்லிங் டார்லிங், சுகமோ ஆயிரம், ராசாவே உன்னை காணாத நெஞ்சு, காலை தென்றல் பாடி வரும், நிலவு நேரம் இரவு காயும், கற்பூர பொம்மை ஒன்று, ஆசாத்தி மனசுல, முத்துமணி மாலை உன்னை தொட்டு தொட்டு தாலாட்ட என்று பி சுசீலா இளையராஜாவின் இசையில் பாடிய பாடல்கள் அனைத்தும் இன்றும் ரசிக நெஞ்சங்களில் ரீங்காரமிட்டு கொண்டிருக்கின்றன. கண்ணுக்கு மையழகு, கவிதைக்கு பொய்யழகு, கப்பலேறி போயாச்சு என்று இசை புயல் ஏ ஆர் ரஹ்மானின் இசையிலும் பாடி தன் குரலுக்கு என்றுமே வயதில்லை என்பதை நிரூபித்திருக்கிறார் இசையரசி p Suseela என்பது குறிப்பிடத்தக்கது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஒரு சுவாரஸ்யமான தகவல் உங்களுக்கு பிடித்திருக்கும் என நம்புகிறேன். மேலும் இது போன்ற வேறொரு சுவாரஸ்யமான தகவலுடன் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது I'm C Ilango. நன்றி, வணக்கம்.